எடுத்த உடனே நீங்கள் வராகி அம்மா விக்கிரம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வாங்கி வச்ச உடனே என்ன சொல்லுவாங்க, வராகி அம்மா கும்பிடக்கூடாது, காளி வராகி கும்பிட்றவங்கள வாதிடக்கூடாது, வராகி வந்துட்டான்னா உருமுவாங்க, மிரட்டுவாங்க, கெட்டதெல்லாம் நடக்கும்னு. எதுக்காக பயம்? முதல்ல காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. அந்த காமாட்சி விளக்குலோட ஜோதியில தான் வராகி அம்மா வருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் திருவுருவ படத்தை வாங்குங்க. திருவுருவ படத்துலேயும் உங்களுக்கு பக்தியினுடைய அம்சம் வெளிப்படும் போது அன்பு, அடுத்தது விக்கிரக வழிபாடு, இது மாதிரி அடுத்தடுத்த நிலைகளை நீங்கள் வராகி அம்மாவை மேற்கொள்ளும் பொழுது அதில் ஒரு தாத்பரியம் தெரியும். இந்த ஜோதீஸ்வரி வள்ளலாரும் எப்படி ஜோதி ஸ்வரூபம் தான், அவர் சொன்னதும் அதுதான். அப்போது ஜோதி ரூபமாக தான் இந்த வராகி அம்மா நமக்கு வாழ்க்கையினுடைய இருளிலே நம்ம அலைந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் வந்து நிற்பாங்க. இதுதான் வராகி அம்மாவுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு நிலை.